ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. யோகம் Rajayogam நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. பிற்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரோகிணி. அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு மிருக சேரிஷம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். சங்கடகர சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்று. பிரபஞ்ச சாஸ்திரப்படி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நன்றான நன்மைகள் அதிகரிக்கும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மனித நேயம் மிகுதியாகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய அல்லது உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போராட்டமான வாழ்க்கையை பூந்தோட்டமாக மாற்ற முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சிவகாமி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஏ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் விலகும். அழகு சாதன பொருள் விற்பனையில் உள்ளவங்க, அழகு நிலையம் வச்சுக்கிறவங்களுக்கு அதிகபட்ச வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலில் தேடுதல் அதிகம், கல்யாணத்தில் கூடுதல் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ டி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பண இழப்பு தவிர்க்கப்படும். உடல் நலம் சீராகக்கூடிய, உள்மனது ஆசைகள் நிறைவேறக்கூடிய, அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணியம் நிறைந்த குடும்ப வாழ்க்கைக்கு புண்ணியம் சேர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகமும் தியாகமும் பெருகும். ராசி அதிபதி சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் உச்ச பெறம் பெற்று இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்களும் லாப அம்சங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்ப்பு கிடைக்காத திறமைகளால் பெருமைகள் சேராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரிதான விஷயங்கள் கூட மலிவாக மாறும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க புவனேஸ்வரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரமில்லாத ஆதாயம் கிடைக்கும். புதிய யோசனைகளையும் புதிய சூட்சுமங்களையும் பயன்படுத்தி பெரிய லாபங்களை ஈர்க்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவுகள் இல்லாமல் வாழ்வது சுலபம், வரவுகள் இல்லாமல் வாழ்வது கடினம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கார் வேம்பு கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும். மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பேக்கரி சம்பந்தப்பட்ட, டீ காபி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்தகத்தை வாசிப்பதிலும் புதுமையை நேசிப்பதிலும் விருப்பம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் ஆதாயம் பெருகும். உங்களுடைய கடந்த கால வேண்டுதல் அல்லது கடந்த கால பிரார்த்தனைகள் நிறைவேறும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரிஞ்சு கிட்ட மனைவியை புரிஞ்சுக்க முடியாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க வழியில் அனுகூலம் கிடைக்கும். அரசாங்க கிரகமாகிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அரசாங்க பணியில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரிந்த விஷயங்களையெல்லாம் பகிர்ந்து கொள்ள முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க திவ்ய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வகையான வாழ்வு மிகையாக அமையும். வருமானத்திற்கான வழி கிடைக்கக்கூடிய, வெகுமானத்திற்கான ஆதாயம் கிடைக்கக்கூடிய, சுலபமான வகையில் மிகப்பெரிய சுதந்திர செயல்பாடு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாவற்றையும் நம்புவது ஆபத்து, எதையுமே நம்பாமல் இருப்பது பேராபத்து என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ரணகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆண்களுக்கான அதிகாரம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதாவது குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய ஆசைகளும் திட்டங்களும் உருவாகும். பூர்வீக கிராமத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நச்சு காற்றும் வெட்டி பேச்சும் நன்மை தாராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சடையப்ப சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஐ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெண்களுக்கான மதிப்புகள் பெருகும். வீடு வாகன சம்பந்தப்பட்ட ஆசைகள் நிறைவேறும். பழைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மராமத்து பண்ணக்கூடிய ஆசைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லாபத்தை அள்ளித்தராத வியாபாரம் சோகத்தை சொல்லித்தரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கருப்பராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஜே. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.